ஓம் ஸ்ரீ மகா பெரியவா சரணம். தெய்வத்தின் குரல் முதல் பாகம். தலைப்பு: தேவதா மூர்த்திகள் அவதார புருஷர்கள். அத்தியாயம் 172. ஆச்சாரியாள் காட்டும் அம்பாள். நம்முடைய ஆச்சாரியர்களான ஸ்ரீ சங்கர பகவத் பாதர்கள் அம்பிகையை ஸ்தோத்திரம் செய்யும் அநேக கிரந்தங்களை அனுகிரகம் பண்ணி இருக்கிறார்கள். சௌந்தர்ய லஹரியை தவிர ஆனந்த லஹரி, தேவி புஜங்கம், திரிபுர சுந்தரி மானச பூஜா ஸ்தோத்திரம், திரிபுர சுந்தரி வேத பாதஸ்தவம் இந்த மாதிரி பெரிய ஸ்தோத்திரங்களும், அன்னபூர்ணாஷ்டகம், அம்பாஷ்டகம் மாதிரி சின்ன சின்ன ஸ்தோத்திரங்களும் தேவி பரமாக செய்திருக்கிறார். இவைகளை நாம் பாராயணம் பண்ணி கொண்டிருந்தாலே போதும், அம்பாளின் அனுகிரக வெள்ளத்தில் ஆனந்தமாக மிதந்து கொண்டிருக்கலாம். பரம அற்புதமான வாக்கிலே இவை அமைந்திருக்கின்றன. ஆனாலும் இவற்றை செய்த ஆச்சாரியாரோ துளிக்கூட கர்வப்படாமல் எல்லா சக்திகளுக்கும் ஆதாரமாக சக்தி சமுத்திரமாக இருக்கப்பட்ட அம்பாளை நிரம்பவும் வினயத்தோடு துதிக்கிறார்கள். தமக்கு அவளுடைய அனுகிரகத்தை கோருகிற யோக்கியதை கொஞ்சம் கூட இல்லை என்கிற நிச்சயமான எண்ணம் தொனிக்க அநேக இடங்களில் பேசுகிறார். சௌந்தரிய லஹரியில் குறிப்பாக இரண்டு இடங்களில் இந்த அதி வினயமான மனோபாவம் நம் மனசை தொடுகிற மாதிரி வெளியாகி இருக்கிறது. இவற்றில் ஓரிடத்தில் திருஷாத்ராகி யஸ்யா அம்பாளின் கடாட்சத்தை பிரார்த்திக்கிறார். மற்றதில் திருதீனாம் மூர்த்தானோ அவளுடைய சரணார விந்த ஸ்பரிசத்தை வேண்டுகிறார். அம்பாளுடைய கடைக்கண் வீச்சை தம்மீது திருப்புமாறு கேட்கிற போது என்னையும் கூட மாமபி கடாட்சித்து அருள்வாய் அம்மா என்று கேட்டுக்கொண்ட மாதிரியே மற்றைய இடத்திலும் என் சிரசிலும் கூட மமாபி சிரசி உன் திருவடிகளை வைத்து அனுகிரகம் பண்ணு தாயே என்கிறார். இரண்டு இடங்களிலும் இந்த அப்பி என்ற சொல்லையே பிரயோகம் செய்திருக்கிறார். தமக்கும் கூட அவளது அனுகிரகம் வேணும் என்று சொல்வதில் இருந்தே நியாயப்படி பார்த்தால் நமக்கு அதை பெற தகுதி இல்லை என்று நினைப்பது ஸ்பஷ்டமாக தெரிகிறது. எந்த யோகியதையும் இல்லாமலே உன் அருளை கேட்கிறேன் அம்மா என்று சொல்லாமல் சொல்கிறார். ஞானத்திலாகட்டும், பக்தியில் ஆகட்டும், புத்தியில் ஆகட்டும், வாக்கு வன்மையில் ஆகட்டும், காரிய சக்தியில் ஆகட்டும், கருணையில் ஆகட்டும், நம் ஆச்சாரியாளைப் போல பூரண யோக்கியதை உள்ளவர்கள் அவருக்கு முந்தியும் இல்லை பிந்தியும் இல்லை.
அப்படி இருந்தாலும் நமக்கெல்லாம் வழிகாட்டியாக நாம் அம்பாளை எப்படி அடக்கத்துடன் பிரார்த்திக்க வேண்டும் என்று நமக்கு சொல்லிக் கொடுக்கிற மாதிரி மாமபி மமாபி என்னையும் கூட, கடாட்சி எனக்கும் கூட திருவடியை தா என்கிறார். யோகியதை இல்லாமல் கேட்கலாமா என்றால் நியாயப்படி அது சரியில்லைதான். ஆனால் நியாய அநியாயங்களை பார்க்காமல் நல்லதையே செய்து கொண்டிருக்கிற அன்புமயமான வஸ்துக்களும் இருக்கின்றனவே என்று எடுத்து காட்டுகிறார். நல்ல பூர்ணிமை நிலா ராஜாவின் நிலா முற்றத்தில் மட்டுமா விழுகிறது? காட்டிலே இருக்கிற கள்ளிப்புதர் மேலே கூடத்தானே அமிர்தமாக பொழிகிறது. சந்திரிகை எப்படி யோகியதை பார்க்காமல் சகல இடங்களிலும் சமமாக விழுந்து குளிர்ச்சியும் பிரகாசமும் தருகிறதோ, அப்படியே உன் கடாட்ச வெள்ளமானது தகுதி வாய்ந்த உத்தம அதிகாரிகளின் மேல் மட்டும் இல்லாமல் என்மேலும் கூட விழுந்து என்னையும் ஸ்நானம் பண்ணி வைக்கலாகாதா? ஞானத்தின் பிரகாசத்திலும் காருண்யத்தின் குளிர்ச்சியிலும் என்னை முழுக்க கூடாதா என்கிறார் திரிசா திராகி அஸ்யா என்ற ஸ்லோகத்தில். இப்படியே அம்பாளுடைய சரண கமலங்களை துதிக்கிற போது வேதங்கள் தங்கள் சிரசுக்கு ஆபரணமாக எந்த உன் பாதங்களை தாங்குகின்றனவோ அந்த பாதங்களை என் சிரசிலும் கூட வைப்பாய் அம்மா என்கிறார். இப்படி கேட்பது நியாயம் இல்லையே என்றால் நியாயம் அநியாயம் என்பவை காரிய அகாரியங்களை எடை போடுகிற போதுதான். தயை என்பதோ இப்படி குணாகுணங்களை எடை போட்டு பார்ப்பதில்லை. நீயோ தயையே வடிவானவள். எனவே அந்த தயையால் என் தலை மீதும் கூட உன் திருவடிகளை வைப்பாய் என்கிறார். தயையா தேஹி சரணௌ. வேதத்தின் சிரசில் அம்பாளின் பாதம் இருக்கிறது என்பதில் ஓர் உள்ளர்த்தம் உண்டு. உபனிஷத்துக்களுக்கே ஸ்ருதி சிரஸ், வேதங்களின் முடி என்கிற பெயர் இருக்கிறது. முன்பே நான் ஞானாம்பிகையை பற்றி சொல்கிற போது கேனோபனிஷத்தில் அவளுடைய ஆவிர்பாவத்தை பற்றி வருகிறது என்று சொல்லியிருக்கிறேன். தேவர்கள் அகம்பாவம் அடைந்த போது அதை போக்கி அவர்களுக்கு ஞானம் தருவதற்காக அம்பிகை தோன்றியதை கேனோபனிஷத் சொல்கிறது. இங்கே ஆச்சாரியால் அதை மனசில் கொண்டே சொல்வதாக தெரிகிறது. அகம்பாவ நிவிருத்தி தானே ஞானத்துக்கு வழி என்று அந்த உபனிஷத்திலிருந்து தெரிகிறது. அதற்கு ஏற்றாற்போல் இங்கேயும் அகம்பாவமே இல்லாமல் ரொம்பவும் அடங்கி மமாபி எனக்கும் கூட திருவடி ஸ்பரிசத்தை அனுகிரகிப்பாய் அம்மா என்கிறார்.
ஒவ்வொரு காரியத்துக்கும் நேராக முக்கியமான ஒரு பலன் இருப்பதோடு வேறு சில பலன்களும் ஏற்படுகின்றன. இந்த பலன்களை உத்தேசிக்காவிட்டாலும் கூட அவை பாட்டுக்கு உண்டாகி விடுகின்றன. கேனோபனிஷத்தில் அம்பாளை பற்றி சொல்லி இருப்பதில் இப்படியே ஞானோபதேசம் என்கிற நேர் உத்தேசத்தோடு வேறு ஒரு பிரயோஜனமும் நமக்கு கிடைக்கிறது. இது ஆத்ம ஞானத்துக்கோ அம்பாள் தத்துவத்துக்கோ சம்பந்தம் இல்லாதது என்றாலும் கூட இதிலும் ஒரு முக்கியத்துவம் நவீன காலத்தவர்களுக்கு இருப்பதால் இவ்விஷயத்தை சொல்கிறேன். இக்கால ஆராய்ச்சியாளர்களில் ரொம்ப பேர் புராண காலத்தில்தான் பரமேஸ்வரன், பார்வதி, விஷ்ணு, பிள்ளையார் முதலிய தேவதா ரூபங்கள் ஏற்பட்டன. புராணங்களுக்கு முற்பட்ட உபனிஷத்துக்களில் இவர்களை பற்றிய பேச்சே இல்லை. அரூபமான ஞான தத்துவத்தை மட்டும்தான் உபனிஷத்துக்கள் சொல்கின்றன என்கிறார்கள். ஆனால் இங்கே கேனோபனிஷத்திலோ ஹைமவதியான உமா என்கிற ஸ்திரீ வந்து தோன்றினாள் என்று பரம ஸ்பஷ்டமாக சொல்லி இருக்கிறது. ஸ்திரீ, ஹைமவதி, உமா என்பதெல்லாம் உபனிஷத்து மூலத்திலேயே வருகிற வார்த்தைகள். பிரம்மம் யக்ஷமாக நின்ற அதே ஆகாசத்தில் மகா சோபையோடு இவள் நின்றாள் என்கிறது. இரண்டும் ஒன்றே என்பது உட்பொருள். ஸ்திரீ என்று சொன்னதால் ஆண் பெண் கடந்த அரூப தத்துவத்தை மட்டுமே உபனிஷத்துக்கள் தெய்வமாக கொண்டிருந்தன என்று சொல்வதை நிராகரித்ததாக ஆகிறது. அவளை உமா என்று சொன்னதோடு நில்லாமல் ஹைமவதி என்றும் சொன்னதால் ஹிமவானின் புத்திரியாக அவள் அவதரித்த விருத்தாந்தமும் உபனிஷத் காலத்திலேயே வழக்கில் இருந்ததாக ஏற்படுகிறது. ஹிமவானின் புத்திரி ஹைமவதி, பர்வத்தராஜனின் புத்திரி பார்வதி. இன்றைய இந்து மதத்தின் மூர்த்தி வழிபாடு புராண காலத்துக்கு முற்பட்டது. அது உபனிஷத் காலத்திலேயே இருந்திருக்கிறது என்பதற்கு அழுத்தமான உட்சான்று இன்டர்னல் எவிடன்ஸ் கேனோபனிஷத்தில் கிடைக்கிறது. உபனிஷத்தில் ஞானம் தந்தவளாக சொல்லப்பட்ட அம்பாளின் பாதத்தை தம் தலையில் வைக்குமாறு ஆச்சாரியால் பிரார்த்திக்கிறார். இங்கே அம்பாளே குரு ஸ்வரூபிணி என்பது உறுதியாகிறது. குரு பாதுகை எப்போதும் சிரசில் இருந்து கொண்டிருப்பதாக மந்திர சாஸ்திரங்கள் சொல்கின்றன. இவ்விடத்தில் எப்போதும் குருவின் திருவடி தீட்சை கிடைத்து கொண்டே இருக்கிறது. ஞான குருவாக கேனோபனிஷத்தில் தோன்றி வேதமுடிக்கு அணிகலனாக தன் பாதங்களை வைத்திருக்கிறாள் அம்பிகை. அந்த பாதங்களுக்கு உள்ள மற்ற மகிமைகளையும் இந்த ஸ்லோகத்தில் ஆச்சாரியால் கூறுகிறார்.
பெரியவர்கள், மகான்கள், ஆச்சாரியார்கள் ஆகியோரின் பாதங்களுக்கு ஜலம் வார்த்து உபசாரம் செய்ய வேண்டும். ஷோடசோபசாரம் என்கிற 16 உபசாரங்களில் பாதங்களில் ஜலம் விடுவதை பாத்தியம் என்பார்கள். அம்பாளுக்கு பாத்தியமாக பசுபதியின் ஜடையிலிருந்து கங்கா தீர்த்தம் எப்போதும் பெருகிக் கொண்டே இருக்கிறதாம். சாக்ஷாத் பரபிரம்ம சக்தியாக இருக்கப்பட்ட அவளுடைய சரண கமலங்களில் பூத்த லோகங்களுக்கெல்லாம் பிரபுவானதால் பசுபதி என்று பெயர் படைத்த ஈஸ்வரனும் நமஸ்கரிக்கிறான் என்பது தாத்பரியம். ஈஸ்வரன் அப்படி இவள் பாதத்தில் தலையை வைத்து நமஸ்கரிக்கும் போது அவனுடைய ஜடையிலிருந்து கங்கா ஜலம் பாதத்தில் விழும் அல்லவா? இதைத்தான் பாத்தியம் தருவதாக சொல்கிறார். ஈஸ்வரனுக்கு அந்த பிரபுத்துவ சக்தியும் மூலமான பிரம்ம சக்தியிடமிருந்து தானே உண்டாயிற்று. அதனால் அவரும் கூட அகம்பாவம் இல்லாமல் இங்கே வந்து நமஸ்கரிக்கிறார். உத்தம ஸ்திரீகள் பாதங்களில் லாக்ஷாரசம் என்கிற செவ்வரக்கு குழம்பை பூசி இருப்பார்கள். அம்பாள் பாதத்தை அலங்கரிக்கவோ வேறு சிவப்பு ஜோதி ஒன்று இருக்கிறது என்கிறார். ஹரி எனப்படும் சாக்ஷாத் நாராயணனின் சிரசில் குடியிருக்கிற சூடாமணியின் பிரகாசமே அம்பாளின் பாதத்துக்கு லாக்ஷாரசமாக இருக்கிறது என்கிறார் ஆச்சாரியாள். ஜகத் பரிபாலன கர்த்தாவான மகாவிஷ்ணு அவரது பரிபாலன சக்தியும் பராசக்தியிடமிருந்தே வந்தது என்பதால் அடக்கத்தோடு அவளுடைய சரண கமலங்களில் நமஸ்கரிக்கிறார். அப்போது அவருடைய சிரோபூஷணம் அம்பாளுக்கு பாதபூஷணம் ஆகிறது. மகாவிஷ்ணுவின் கிரீடத்திலே டாலடிக்கிற சிவப்பு மணி அம்பாளின் பாதத்தில் செங்குழம்பு பூசின மாதிரி இருக்கிறது. தேவர்கள், ஸ்ரீ மகாவிஷ்ணு, பரமேஸ்வரன் எல்லோரும் அகம்பாவமே இல்லாமல் ஆராதனை செய்த அம்பாள் நம் அகம்பாவத்தை போக்கி ஞான அனுகிரகம் செய்ய வேண்டும். அதற்கு வழியாக அவளுடைய சரணார விந்தங்களை நம் ஆச்சாரியாள் போல நாமும் தியானம் செய்ய வேண்டும். அம்பாளுடைய பாதிவிரத்திய பணிவை பல இடங்களில் சொன்ன ஆச்சாரியாள் இங்கே அவளை ஈஸ்வரனே நமஸ்கரித்ததாக சொல்கிறாரே என்றால் இது எல்லாமே லீலைதான். இருவரும் ஒன்றேதான். ஒரு பாவத்தில் இவள் நமஸ்கரிக்கிறாள், இன்னொன்றில் அவர் நமஸ்கரிக்கிறார். இரண்டும் ஒன்றுதான் என்றாலும் அவரை சாந்தமான சத் வஸ்துவாகவும் இவளை சக்திமயமான சித்தாகவும் விசேஷிப்பது வழக்கம்.
சௌந்தர்ய லஹரியின் முதல் ஸ்லோகத்திலேயே அம்பாளுடைய இந்த அபாரமான சக்தியை ஆச்சாரியால் சொல்கிறார். சிவ சக்தியா யுக்தோ, சக்தியாகிற அம்மா, பரமேஸ்வரனான சிவனும் உன்னிடன் சேர்ந்திருந்தால்தான் காரியம் செய்வதற்கு திறமை உள்ளவர் ஆவார். உன்னோடு சேர்ந்திராவிட்டால் அவரால் துளி அசைவதற்கு கூட முடியாது. அதற்கான சாமர்த்தியம் சக்தி அவருக்கு கிடையாது என்கிறார். தன்னை தவிர வேறு ஏதுமே இல்லாததால் எதையுமே அறிந்து கொள்ள முடியாமல் இருப்பது பிரம்மம். இருந்தாலும் லோகத்தில் இத்தனை தினுசான அறிவுகள் வந்துவிட்டன. பிரம்மம் எங்குமாக எல்லாமாக இருப்பதால் அது அசைவதற்கு இடம் ஏது? ஆனாலும் பிரம்மாண்டம் முழுக்க சூரியன் நட்சத்திரங்களில் இருந்து தொடங்கி அணுவுக்குள் இருக்கிற எலக்ட்ரான் வரையில் எல்லாம் எப்போது பார்த்தாலும் அசைந்து கொண்டே இருக்கின்றன. நம் மனசோ கேட்கவே வேண்டாம், எப்போது பார்த்தாலும் அசைவுதான். இத்தனை அறிவுகளும் அசைவுகளும் எப்படியோ பிரம்மத்தில் வந்துவிட்ட மாதிரி இருக்கின்றன. அதுதான் மாயா காரியம் அல்லது பிரம்ம சக்தியின் பிரபாவம். பிரம்மத்தை சிவன் என்றும் அதன் சக்தியை அம்பாள் என்றும் சொல்கிற போது இதையே ஆச்சாரியாள் அம்மா நீதான் சிவனையும் ஆட்டி வைக்கிறாய், அசைய வைக்கிறாய் என்கிறார். இறுதியில் இல்லாமல் போகிற லோகம் அவளால் தான் வந்தது. மாயா எது இல்லையோ அதுவே மாயா. நமக்கு மாயையை போக்குகிறவளும் அவள்தான். நாம் பார்க்கிற ரூபம் எல்லாம் அவள் செய்ததுதான், அவளேதான். இருந்தாலும் விசேஷமாக சில ரூபங்களில் தியானித்தால் நம் மனசு லயிக்கிறது. எல்லா ரூபத்துக்கும் இடம் தருகிற அகண்ட அரூப ஆகாசமாக இருக்கிறவளே பிராணசக்தியாக மூச்சுக்காற்றாக இருக்கிறாள். அக்னி, ஜலம், பூமி எல்லாம் அவள் வடிவம்தான். இதையெல்லாம் அனுபவிக்கிற நம் மனசு அவள்தான். மனஸ்துவம் என்கிற ஸ்லோகத்தில் ஆச்சாரியாள் இதையெல்லாம் சொல்கிறார். இதற்கு முன் ஸ்லோகத்தில் சரீரம் துவம் என்ற ஸ்லோகத்தில் இரவும் பகலும் அம்பாளின் ரூபங்கள்தான் என்பதை ஆச்சாரியாள் சொல்கிறார். தாயார் குழந்தைக்கு பால் கொடுக்கிற மாதிரி சூரியன் சந்திரன் என்கிற இரண்டால் லோகத்துக்கு உணவு அளிக்கிறாள் என்கிறார். சூரியனிடமிருந்துதான் தாவர பிரபஞ்சம் குளோரோஃபில் உண்டாக்குகிறது. தாவரத்தை சாப்பிட்டோ அல்லது தாவரத்தை சாப்பிடுகிற பிராணிகளை சாப்பிட்டோதான் எல்லோரும் உயிர் வாழ்கிறோம். அசைவ உணவு உண்கிறவர்களும் தாவரத்தை சாப்பிடும் ஆடு, மாடு, பன்றி போன்றவைகளின் ஊனைத்தான் உண்பார்கள்.
மாம்ச பக்ஷினிகளான நாய், பூனை, புலி, சிங்கம் இவற்றின் ஊனை உண்பதில்லை. சூரியன் தாவரங்களை வளர்க்கிற மாதிரி சந்திரன் தான் மூலிகைகளை விசேஷமாக வளர்க்கின்றான். அம்பாள் சூரிய வெப்பத்தாலும் சந்திரனின் நிலவாலும் உலகம் முழுவதற்கும் தன் பாலை பொழிகிறாள் என்று இதையே ஆச்சாரியால் சொல்கிறார். இதெல்லாம் அவளுடைய ரூபங்கள். நம் முதுகெலும்புக்கு கீழே இருந்து சிரசு உச்சிக்கு யோக சாஸ்திரப்படி குண்டலினி சக்தியை எழுப்பிக் கொண்டு போகிற போது அம்பாள் தாமரை தண்டை உடைத்தால் வருகிற நூலிழை மாதிரி அத்தனை மெல்லியதாக மேலெழும்பி போகிறாள் என்று மந்திர சாஸ்திரத்தில் சொல்லி இருக்கிறது. பிசதந்து தனியசி என்று இதையே சஹஸ்ரநாமமும் சொல்கிறது. இத்தனை சூக்ஷ்மமாக இருந்தாலும் அதுவே கோடி சூரிய பிரகாசமாக இருக்கும். அதே சமயத்தில் உஷ்ணம் துளிக்கூட இல்லாமல் கோடி சந்திரன் மாதிரி குளிர்ச்சியாக இருக்கும். இந்த ரூபங்களைத் தவிர சகல சப்தமாகவும் வாக்காகவும் இருக்கிறாள். விசேஷமாக மந்திர சப்தங்களாக இருக்கிறாள். இதெல்லாமே சூக்ஷ்ம ரூபங்கள். நம் போன்ற சாதாரண ஜனங்களுக்காக ஸ்தூலமாகவே லலிதா, துர்கா, புவனேஸ்வரி என்று பல ரூபங்களில் இருக்கிறாள். இந்த ரூபங்கள் நம் கண்ணுக்கு தெரிகிற மாதிரி புண்ணிய கஷேத்திரங்களில் பரமானுகிரகம் பண்ணி வரும் விக்கிரகங்களாக உள்ளன. வடக்கே ஹிமாச்சலத்தில் பர்வத ராஜகுமாரியாக பிறந்தவள் தென்கோடியில் கன்னியாகுமரியாக நிற்கிறாள். மலையாளத்தில் பகவதியாகவும், கர்நாடகத்தில் சாமுண்டேஸ்வரியாகவும், தமிழ்நாட்டில் தொண்டை மண்டலத்தில் காமாட்சியாகவும், சோழ தேசத்தில் அகிலாண்டேஸ்வரியாகவும், பாண்டிய நாட்டில் மீனாட்சியாகவும், ஆந்திர தேசத்தில் ஞானாம்பாளாகவும், மகாராஷ்டிரத்தில் துளஜா பவானியாகவும், குஜராத்தில் அம்பாஜியாகவும், பஞ்சாபில் ஜுவாலாமுகியாகவும், காஷ்மீரத்தில் க்ஷீர பவானியாகவும், உத்தரப்பிரதேசத்தில் விந்தியவாசினியாகவும், வங்காளத்தில் காளியாகவும், அஸ்ஸாமில் காமாக்யாவாகவும், இப்படி தேசம் முழுவதிலும் பல ரூபங்களில் கோயில் கொண்டு எப்போதும் அனுகிரகம் பண்ணி வருகிறவள் அவளே. ஓம் ஸ்ரீ மகாபெரியவா சரணம். ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர.